நாலு சூப்பர் ஸ்டாரோட ஜோடி போட்டவங்க தான் நடிகை கனகா. நானூறு நாட்கள் ஓடுன படத்துக்கு சொந்தக்காரவங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பர்சனல் லைஃப் இப்ப எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கலாம். கனகாவை பத்தி சொல்லணும்னா, மலையாளத்துல காட்ஃபாதர் அப்படின்ற ஒரு ஃபேமஸான மூவி வந்துச்சு. நானூறு நாட்கள் இப்போ வரைக்கும் ஓடின ரெக்கார்டு இருக்கக்கூடிய மூவில நடிச்ச நாயகி தான். அண்ட் தமிழ்ல பாத்தீங்கன்னா அதிசய பிறவி படம், கரகாட்டக்காரன் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் ஓடுனது. ராசியான நடிகை. டஸ்கி கம்ப்ளெக்ஷன்ல இவ்ளோ பெரிய ரீச் இருக்கா அவங்களுக்குன்னு கேட்டா, கமல்ஹாசன் கூட படங்கள்ல நடிக்க கேட்டிருக்காங்க. பட் அவர் கவர்ச்சியான காட்சிகள், முத்த காட்சிகள்ல நடிக்க வைப்பாருன்னே நடிக்காம இருந்திருக்காங்க. அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. நல்லா தானே இருந்தாங்க அவங்க வாழ்க்கை அப்படின்னு கேட்டா, அவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு கலக்கிக்கிட்டே இருக்காங்க. அடிக்கொருசம் அவங்களுக்கு வாய்ப்பு வந்துகிட்டே இருந்துச்சு. பட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களோட வாழ்க்கை மாறினதுக்கு இவங்க ஒரு காரணமாயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தவறான நபரை சூஸ் பண்ணி காதலிச்சிருக்காங்க, ஒரு டிரைவரை. கடைசியில அந்த காதல் விளங்காம போயிடுச்சு. இதனால மன ரீதியா பாதிக்கப்பட்டு மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டு சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு தள்ளி போயிட்டு ஆள் அடையாளம் தெரியாம, முகமே இல்லாம, உருவமே இல்லாம ரொம்ப மோசமான நிலைமையில இப்ப இருக்காங்க. அவங்கெல்லாம் நல்லா வந்திருந்தா நல்லா இருக்கும்ல. ஏன்னா ஒரு டஸ்கி கம்ப்ளெக்ஷன்ல இருக்க ஒரு நடிகை எல்லா இடத்துலயும் கலக்கிட்டு இருக்காங்க. அவங்க நடிக்காத நடிகர்களே இல்ல. ரஜினிகாந்த் அவர்களா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மலையாளத்துல இருக்கக்கூடிய ஃபேமஸான நடிகர்களா இருக்கட்டும், தெலுங்குல ஃபேமான ஆக்டரா இருக்கட்டும், இப்படி எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கக்கூடிய நடிகர்களோட நடிச்சு முடிச்சுட்டு அவங்களுக்குன்னு ஒரு பெரிய கரியர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிற சமயத்துல கனகான்னு ஒருத்தவங்க இல்லாமையே போயிட்டாங்க. இப்ப அவங்களுடைய படங்கள் நமக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா ரியல் முகம் அப்படின்றது மோசமா தான் இருக்கு. நிறைய கடன், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை, வீடெல்லாம் அம்மா இருக்க வரைக்கும் நல்லா இருந்திருக்கும் போல. அவங்க இறந்ததுக்கு அப்புறமா இவங்களோட வாழ்க்கை அப்படின்றது மொத்தமா சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா நார்மலா இல்லாம டிஃப்ரெண்டாவே மாறிடுச்சு. அவங்க இருக்க வீட்டுல அவங்க ஏதோ ஜீவனம் பண்றதுக்கே வழி இல்லாத மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த வீடு கிளீனா இல்ல, பாக்குறதுக்கே எதுவுமே சரியா இல்லைன்னு தான் சொல்லியாகணும். ஒரு வாட்டி ரீசெண்டா ஏதோ ஒரு இன்டர்வியூ, அதுக்கப்புறம் நியூஸ் சேனல்லலாம் கூட அவங்க வந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமா தாங்க இருக்கு. ஏன்னா ஒரு காலத்துல சிம்ம சொப்பனம் கிறங்க வைக்கக்கூடிய நடிகையெல்லாம் அவங்களுக்கு ஒரு பேர் இருந்துச்சு. ஆனா இப்ப அவங்களுடைய நிலைமையை பார்த்தா கவலையா தான் இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் பொதுவாகவே எந்த ஒரு நடிகை சினி இண்டஸ்ட்ரியில அந்த காதல் வலையில விழுறாங்களோ அவங்க வாழ்க்கை விளங்காம தான் போகுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை தாராளமா சொல்லுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.